பத்து நாட்களுக்கு முன்னால் ஒரு புத்தகம் என் கையில் கிடைக்க பெற்றது வள்ளுவன் மறை வைரமுத்து உரை என்று அதன் மேல் எழுதப்பட்டிருந்தது பிரித்து படிக்கத் தொடங்கினேன் அந்த முன்னுரையை மட்டும் பத்து நாட்கள் படித்துக்கொண்டே இருந்தேன் திரும்ப திரும்ப படித்துக்கொண்டிருந்தேன் எப்படி தொடங்குகிறது அந்த முன்னுரை என்றால் திருக்குறள் ஒரு கலக குரல் என்று தொடங்குகிறது தான் தோன்றிய காலத்தில் பேசப்பட்ட கேடுகள் மீது வீசப்பட்ட சொல்லம்பு திருக்குறள் என்று தொடங்கியது அந்த முன்னுரை மாற்றத்தை விரும்பாத அமைப்பு மாற தெரியாத மனிதன் என்ற இரண்டு பொருட்களை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய நூலை நான் என் காலத்தின் முன்னோன் வடித்திருக்கிறான் அதற்கு உரையெழுத தொடங்குகிறேன் என்று அந்த முன்னுரையில் தொடங்குகிறார் கவியரசு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் நான் பின்னால் திருப்புகிறேன் பின்னால் ஒரு வாக்குமூலத்தை தருகிறார் இந்த பெருக்கவி கட்டாயமாக நம் வீடுகளில் இருக்க வேண்டிய நூல் அந்த கடைசி பக்க அட்டையில் இந்த கவிப்பேரரசு வைரமுத்து தந்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தை நான் வாசிக்கிறேன் பன்னிரண்டு வயதில் காதலிக்க தொடங்கிய குரலுக்கு எழுபத்தி இரண்டாவது வயதில் உரை எழுத தொடங்கியிருக்கிறேன் மிகப்பெரிய ஒரு கடமையை நான் செய்து முடித்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த வாக்கு மூலத்தில் இரண்டு விஷயங்களை அவர் பதிவு செய்கிறார் ஒன்று காலம் காலமாய் இறுதி கிடந்த உரையை சற்றே இருக்கிறேன் இளைஞர்களுக்காக இலகு மொழியில் உரை நெய்து இருக்கிறேன் என்று எழுதுகிறார் ஒரு துளியாய் அந்த பெருங்கடலில் விழுந்து நானும் கடலாய் மாறி மாறியிருக்கிறேன் என்ற வாக்குமூலத்தை அவர் தந்த அந்த வாக்குமூலத்தை படித்துவிட்டு நான் நூலுக்குள் நுழைகிறேன் எப்படி சொல்ல பரிமேலழகர் முதற்கொண்டு மணக்குடவர் பரிதியார் காலிங்கர் பரிப்பெருமாள் என்று எத்தனையோ பேர் நம்முடைய முன்னோர்கள் எழுதிய அந்த வள்ளுவர் உரையில் தேவனேய பாவானர் முதற்கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் முதற்கொண்டு எத்தனையோ பேர் உரை எழுதிய அந்த மா இலக்கியத்திற்கு தான் உரை எழுத தொடங்குகிறார் எனக்கு மனதிலே ஒரு ஆழமான ஒரு கேள்வி அவர்களுக்கு என்று ஒரு அரசியல் கொள்கை உண்டு பகுத்தறிவின் பால் தன்னுடைய ஆற்றலை தன் படைப்பாற்றலை தன் வாழ்க்கையை செலுத்துகின்ற இந்த பெருந்தகை முதல் அதிகாரத்தை எப்படி எழுதியிருப்பார் என்று யோசித்தபடி கொஞ்சம் நிதானித்துத்தான் அந்த முதல் அதிகாரத்தை திருப்புகிறேன் திருக்குறளின் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் என்பார் பாரதியார் திருக்குறள் அவ்வளவு சாமானியமாக கையில் எடுத்துவிட முடியாது அது மிக மிக ஆழமானது மிக அழகானது பேரழகானது பொருளின் ஆழம் மிக மிக விரிந்தது இதை எப்படி அவர் எடுத்துக்கொண்டு போக போகிறார் என்று பார்க்கிறேன் இறை என்பது என்பதுதானே முதல் அதிகாரம் தான் கடவுள் வாழ்த்து தான் கடவுளிலே நம்பிக்கை இல்லையே என்ன சொல்ல போகிறார் வைக்கிறார் பாருங்க நீதி செய்கிறார் அறிவு வணக்கம் என்று அந்த அதிகாரத்திற்கு தலைப்பிடுகிறார் நான் யோசித்து பார்க்கிறேன் கடவுள் வாழ்த்து என்கின்ற அந்த கடவுள் என்கின்ற சொல் நான் பாரதியை வாசிப்பவன் பாரதி சொல்கிறான் எது கடவுள் ஆத்திச் சூடி இளம்பிரை அணிந்து மோனத்திற்கு முழுவெண் மேனியான் கருநிறம் கொண்டு பற்கடல் மிசை கிடப்போம் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோம் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்தும் உணராது பரவிடும் பறம்பொருள் ஒன்றே அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம் அதநிலை கண்டார் அல்லலை அகற்றினார் மின்னல் வந்து போனது அறிவு வணக்கம் என்று தொடங்குகிறது ஆதி பகவன் என்ற வார்த்தை ஆதி பகவன் உதச்சே உலகு என்கிறாரே வள்ளுவர் இவர் என்ன சொல்கிறார் அழகாக ஆதி பகவன் என்கின்ற சொல்லுக்கு இன்றல்ல நேற்றல்ல இனி காலத்தில் யாரும் மறுத்துவிடவே முடியாத அந்த சொல்லை ஆதி பகவன் என்கின்ற சொல்லுக்கு அடைமொழியாக போடுகிற மூல ஆற்றலையே எல்லா உயிர்களும் முதன்மையாக கொண்டன மூல ஆற்றல் என்கின்ற சொல் அறிவியலை சார்ந்தது அறிவியலாளர்களும் மறுக்க முடியாத அந்த இறை என்கின்ற சொல்லுக்கு மிக அற்புதமான இந்த நவ யுகத்திலே ஒரு வார்த்தையை இந்த இளைய தலைமுறைக்கு எடுத்து தருகிறார் இறைவன் என்பது ஒரு கருத்துரு என்று விளக்கத்தில் எழுதக்கூடிய துணிச்சல் இந்த கவிப்பேரரசுக்கு வாய்த்திருக்கிறது மலர்மிசை இயக்கினான் என்றால் அறிவின் உரைவிடம் அது உள்ளம் என்று பேசுகிறார் நான் ஆசிரியர் ஒரு குறளை நடத்துகின்ற பொழுது அந்த குறளுக்கு விளக்கம் எப்படி இருக்கிறதோ அந்த விளக்கத்தின்படி அந்த குறளை அந்த குழந்தை மிக முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேரார்வம் கொண்டவள் நான் கல்வி தகுதியோடு அந்த அந்த உரை நூலை வாசித்து பார்க்கிறேன் ஒரு பிசிறு கூட தட்டாமல் ஒவ்வொரு குரலுக்கும் முழுமையான உரையை இந்த வைரமுத்துவை நான் வாழ்த்துகிறேன் ஒரு ஒரு தமிழ்ச்சியாக வாழ்த்துகிறேன் என் குணத்தான் ஒரு சொல் வருதுங்க எனக்கு தெரிஞ்ச என் குணத்தான் என்ற சொல் கம்பராமாயணத்தில் வரும் ராமனை என் குணத்தான் என்று சொல்வார்கள் வசிட்டனுடைய அறிவுரையில் என் குணம் வந்து பட்டியலிட்டப்பட்டிருக்கும் சீவக சிந்தாமணியில் சீவகன் என் குணத்தானை நோக்கி வணங்கினான் என்று எழுதுவார் திருத்தட்டே என் குணத்தான் என்கின்ற சொல்லுக்கு வைரமுத்தவர்கள் தந்த உரை விளக்கம் எண்ணற்ற பெருங்குணங்கள் பெற்ற பெரியோர்கள் என்று பேசுகிறார் வருகின்ற காலத்தில் அப்பன் தின் கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய கொள்கையில் சற்றும் வழுவாமல் வள்ளுவனை பின்பற்றி எழுதியிருக்கக்கூடிய இந்த உரையை நான் பாராட்டுவதில் பெருமைப்படுகிறேன் மிக முக்கியமான ஒரு குரலை சொல்லிவிட்டு அமைகிறேன் மிக மிக முக்கியமான ஒரு குரல் மறுபடியும் இதுக்கே வர சாமி சொல்லும் சொல்லும்போது மட்டும் நான் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க ஆனால் நான் ஒரு திராவிட பெண் திராவிட பெண்ணாகவும் இருக்க வேண்டும் கடவுள் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று நான் வருகின்ற பொழுது என் வள்ளுவ பேராசானை கைப்பிடித்து இந்த வைரமுத்து எழுதுகின்ற உரை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதிலே எனக்கு ஆர்வம் அதிகம் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் ஒரு குரல் இருக்கு என்னதான் எழுத போறீங்க இவர் என்ன எழுதுகிறார் என்று பார்த்தேன் என்ன ஒரு சொல்லை எடுத்து போட்டிருக்கிறார் பல மொழிகள் அறிந்தவள் நான் அதை வாசித்து வாசித்து திரும்ப திரும்ப வாசித்து எப்படி இவருக்கு இந்த சொல் கை வந்தது சொல்லுகிறார் ஒருவன் எடுத்த முயற்சி காலத்தின் என்ன சொல் பாருங்க தெய்வத்தால் ஆகாது என்பதற்கு கவி பேரரசு போடுற சொல் கால மாறுபாட்டினால் ஒரு செயல் முடியாமல் போனாலும் அந்த முயற்சியில் உடல் வருத்தம் கொண்ட அளவுக்கு அது ஊதியம் கொடுக்கும் தெய்வம் என்கின்ற சொல்லுக்கு கால மாறுபாடு அப்படிங்கிற சொல்ல போடுற தெய்வத்தால் ஆகாது என்பதனை கால மாறுபாடுன்னு சொன்னேன்னு நான் குரான் எடுக்கிறேங்க கையில அதில் வார்த்தை வருகிறது காலத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் படைப்புகள் காலத்தின் எல்லைக்கு கட்டுப்படாதவன் இறைவன் காலமாக கருதப்பட வேண்டியவன் சொல்லுது காலம் என்பது இறைவனுக்கு தகுந்ததான ஒரு சொல் அதை யாரும் மறுக்க முடியாதபடிக்கு சொல்கிறார் நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நம்மை தானே உரை நூல் யாரோ எப்படியோ எழுதிவிட்டு போனார்கள் ஓஷோ சொல்வார் சொல் எனது பொருள் உனது நீ புரிந்து கொண்டதற்கு நான் பொறுப்பு இல்லை என்று அவர் சொல்லுவார் அப்படி என்றால் யாரோ ஏதோ சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள் அதற்கு பொருள் தருகின்ற பொறுப்பை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அந்த உயர்ந்த நிலத்தில் தன்னை நிலை நிறுத்திக் கொண்டிருக்கிறார் கவி பேரரசு வைரமுத்து அவர் சொல்லுகின்ற ஒரு சொல் என்னுடைய தகப்பனார் எனக்கு சொல்வார் பார் காலத்தை கணக்கில் வச்சுக்கோ காலம் மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ அதை மறுபடியும் வெல்ல முடியாது என் தகப்பனார் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது என் நிலம் நகர்கின்ற வரைக்குமான ஒரு சொல் சொல்வார் தாண்டி வள்ளுவன் அதாங்க விஷயமே என்ன அர்த்தம் யார் காலம் என பேரேடு தனக்குள் மிகப்பெரிய ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது என்ன சொல்லிது யார் ஒருவர் வினாடிகளை கையகப்படுத்திக் கொள்வார்களோ அவர்கள் யுகங்களை ஜெயிக்கிறார்கள் காலத்தை வினாடியை எப்படி கையகப்படுத்துவது வள்ளுவன் சொன்னார் அவர் வள்ளுவர் சும்மா அப்படியே சொல்லிட்டு போயிட்டார் வைரமுத்து தந்த பதில் இனி வரும் காலத்திற்கு அரசியல் தலைவர்களும் அதிகாரிகளும் மாணவர்களும் எந்த தொழில் அதிபர்களும் எந்த தொழில் செய்கின்றவர்களும் கையில் பிடித்து

ஏற்ற வண்ணம் கூடி வந்தாலும் அதற்குரிய காலத்தை கருதி கலங்காது ஞானத்தை வெல்லக்கூடியவர்கள் காத்திருப்பார்கள் என்று சொல்லி நமக்கு பாடம் எடுத்து இருக்கக்கூடிய இந்த வைரமுத்து அவர்களை நான் இப்படி சொல்கிறேன் ஐயா எவ்வளவு விருந்து சாப்பிடலாம் இந்த காலத்திற்கு எங்களுக்கு நீங்க யார் தெரியுமா அம்மா சமைத்த உணவு ஆயிரந்தா யார் வேணாலும் என்ன வேணாலும் சமைச்சு கொள்ளட்டும் கடைசி வரைக்கும் நாவிலே தங்கி இருக்கக்கூடிய தாயின் போல நீங்கள் உங்களுடைய உரையை எங்களுக்கு அளித்திருக்கிறீர்கள் எவ்வளவு உரை வந்தாலும் இதற்கு மேற்பட்டும் எவ்வளவு அற்புதமான உரைகள் வந்தாலும் வரும் வந்தாலும் தாயின் உணவு சுவை போல் உங்கள் சுவை எங்கள் நாவிலே உணர்விலே ஒட்டியிருக்கும் என்று சொல்லி உங்களை தமிழால் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி